கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஜீவனாதிபதி செவ்வாய், அவரோடு சனி பகவான் இணைவு, இவைகளெல்லாம் மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய அளவுக்கு யோகம் பெற்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் பாக்யாதிபதியாகிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்றது இன்னும் அதிகமான பலத்தை உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் அப்பேற்பட்ட பலம் பொருந்திய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை, அதாவது 31/3/2024 முதல் 6/4/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பு. அன்பர்களே, உங்கள் ராசியில உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவானும் ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாக்யாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அவரோடு பஞ்சமாதிபதி புத பகவானும் சப்தமாதிபதி சூரிய பகவானும் ராகு பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் உங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். அடுத்து மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் அட்டமஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் 10, 11, 12, 1 ஆகிய இடங்கள்ல இந்த வாரம் முழுவதும் அமர காத்திருக்கின்றார். கும்பராசி என்பதே பொதுவா சந்திராசமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் மிக பலம் பொருந்திய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு. அதன்படி இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராசம் வேதே கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 31/3/2024 திதி தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை 6 மணி வரையும், அதே மாதிரி அன்று இரவு 8 மணி வரை கேட்டை நட்சத்திரமும் மரண யோகம் கூடிய நாளாக ஞாயிற்றுக்கிழமைக்கு வருகிறது. அடுத்து திங்கட்கிழமை ஏப்ரல் மாத பிறப்பு 1/4/2024 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி திதி மாலை 5 மணி வரை சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி. அதே மாதிரி மூல நட்சத்திரம் அன்று இரவு 7 மணி வரை மூல நட்சத்திரம். அன்று அமிர்தயோகம் கூடிய நாள் தான், ஆனால் கரிநாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை, அதாவது 2/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 4 மணி வரை அஷ்டமி திதி, அதன் பின்பு நவமி திதி வருகிறது. அதே மாதிரி இரவு 7 மணி வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்பு உத்திராட நட்சத்திரம் வருகிறது. சித்த யோகம் கூடிய நாள் அன்று தேய்பிறை அஷ்டமி திதி. அடுத்து புதன்கிழமை 3/4/2024 புதன்கிழமை அன்னைக்கு மதியம் 2 மணி வரை நவமி திதியும் அதன் பின்பு தசமி திதியும் வருகிறது. அன்று மாலை 6 மணி வரை உத்திராட நட்சத்திரம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம். அன்று அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்து வியாழக்கிழமை, இந்த வாரத்துல சுப முகூர்த்த நாள் அப்படின்னா முதல்ல வியாழக்கிழமை அன்னைக்கு தான் வருகிறது. 4/4/2024 வியாழக்கிழமை அன்னைக்கு திதி மதியம் 12 மணி வரை தசமி திதியும் அதன் பின்பு ஏகாதசி திதியும் வருகிறது. அதே மாதிரி மாலை 5 மணி வரை திருவோண நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை 5/4/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலைல 10 மணி வரை ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. அவிட்ட நட்சத்திரம் மதியம் 3 மணி வரை, அதன் பின்பு சதய நட்சத்திரம் வருகிறது. அன்றும் சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள். அப்ப வியாழ வெள்ளி 2 நாளுமே சுபமுகூர்த்த நாள். அடுத்து சனிக்கிழமை, இந்த வாரத்துல இறுதி நாள் 6/4/2024 காலையில 8 மணியிலிருந்தே திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. மதியம் 1:30 மணிக்கு மேல பூரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. இது வந்து சந்திரபகவான் உங்கள் ராசியில் வந்து அமரக்கூடிய நாள். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷங்களே மிக முக்கியமான பிரதோஷமாகிய சனி பிரதோஷம் அன்றைய தினம் வருகிறது. இதுதான் இந்த வாரத்துல திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். கும்பராசி என்பதே இந்த வாரத்துல பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். பாக்யாதிபதியின் உச்சம் உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு மிகப்பெரிய பலம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. இதுவரை கட்டாம இருந்த இஎம்ஐ, கடன், வட்டி இவைகளெல்லாம் இந்த வாரத்துல கட்டி முடிப்பதோடு பலமும் பயனும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்த காரணத்தால சின்ன சின்ன குழப்பங்கள் கொடுத்தாலும் லாபமே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். ஏன்னா கும்பராசியை பொறுத்தளவுக்கு ஜீவனாதிபதி வந்து சேர்ந்திருக்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும், பலமான யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, உத்தியோகஸ்தர்களுக்கு தான் இந்த வாரம் வந்து கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. ஏன்னா பணிச்சுமைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் லாப பலங்களும் நிறைய கிடைக்கும். ஏன்னா மாசம் பிறந்துருது, நல்ல யோகங்கள் கிடைக்குது, காசு பணம் பொன்பொருள் சேர்க்கைகள் கிடைக்குது. அதனால திருப்திகரமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த பலம் உங்களுக்கு சற்று உடல் சோர்வை கொடுக்கிற கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த வாரத்துல வந்து உடல் சார்ந்த விஷயங்கள்லையும் மனம் சார்ந்த விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
உத்தியோகஸ்தர்களுக்கு அன்பர்களே, இந்த வாரம் முழுவதுமே சுபமான யோகமான வாரம். ஏன்னா வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தத்தை பேசலாம், உறுதி செய்யலாம், இறுதி செய்யலாம். அந்த அளவுக்கு யோக பலம் உண்டு. மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேயும் குறிப்பா முழு ஆண்டு தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நல்லபடியாக படிச்சீங்கன்னா இன்னும் பலம் பொருந்திய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. ஆசிரியர் மாணவர் உறவு சுமூகமாக இருக்கும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். கலை அல்லது விளையாட்டுத்துறை சேர்ந்த மாணவர்களுக்கு இன்னும் வந்து பூஸ்ட் கொடுக்குற மாதிரி நல்ல யோகங்கள் கொடுக்கும். அதனால கும்பராசி என்பவர்களுக்கு மாணவர்களுக்கு நல்ல யோகமான வாரம். அடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறும். லாபமும் யோகமும் எதிர்பார்ப்பதற்கு மேலேயே கிடைக்கிற கூட வாய்ப்புகள் உண்டு. அதனால அவ்வளவு லாபமான இந்த வாரத்துல எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகளும் சுப மங்கள யோகங்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. யோகமும் லாபமும் கொண்ட வாரமாக அந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் திருப்திகரமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் வந்து தொழில் ரீதியாக வந்து ஏதாவது புதுசா ஏதாவது செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்களோ அல்லது நிறைய முதலீடுகளை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலோ இதெல்லாம் நீங்க பயன்படுத்தினாலே இந்த வாரம் நல்ல அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கேது பகவான் உங்களுக்கு அட்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் தெய்வ பலம் உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். அதனால தெய்வ பலத்தினால இறையன் அனுக்கிரகத்தினால இந்த வாரம் உங்களுக்கு சுமூகமான சூப்பரான வாரமாக கூட அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒண்ணு, ஜீவன லாபம் உண்டு, யோகங்கள் உண்டு. யோக பலமான இந்த வாரத்துல நம்மளே இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய்க்கிழமைக்கு தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அன்று காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷங்களே மிக முக்கியமான பிரதோஷமாகிய சனி பிரதோஷம் வருகிறது. நந்தியபெருமானை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எல்லா லாபங்களும் கிடைக்க இனிய நல்வாழ்த்து.